Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சாப்பாடு எனக்கு ஒரு கப்பு மீதி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு கப்பு சாதத்தை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், சாதத்தை ஒரு கப் சாதம் எடுத்திருந்தேன், அது இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அது மேசர் வச்சு நல்லா இப்படி பிணைஞ்சு விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விட்டாச்சுங்க. இப்போ இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ஒன்று சேர்த்திக்கலாங்க. கொத்தமல்லி கீரை தேவையான அளவு, கருவேப்பிலை ஒரு இணுக்கு, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அரைச்சிக்கிட்டு வந்த சாதத்தையும் இதுலேயே சேர்த்திக்கலாங்க. அரிசி மாவு இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்திக்கலாம். இதையெல்லாம் நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ப பிணைஞ்சி வச்சுக்கணுங்க. உருளைக்கிழங்கு, சாதம், வெங்காயம் எல்லாமே நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து வச்சிடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துடலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை சின்ன சின்னதாக உருண்டையாக போட்டுடலாங்க. எல்லாமே போட்டாச்சுங்க. ஒரு பக்கம் வேகட்டுங்க. பாருங்கள், சூப்பராக போண்டா ரெடி ஆயிடுச்சு. பழைய சாதம் மீந்து போச்சுன்னா அதில் இப்படி ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு அரிசி மாவு கொஞ்சம் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். டீ வைக்குங்காட்டியுமே ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எடுத்துடலாங்க.
அவ்வளோதாங்க, போண்டா ரெடி ஆயிடுச்சு.